ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். பண்டை நான்மறை கூவி கூவியே பாடுமே முப்பாலையே, பாதையப்பால் நீ ஏகுதற்கு இங்கே பான்மறை வில்ல வல்லையே. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான், திருமறை குரு பெருமான், திருமறை குரு தீன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் என்றென்றும் அந்த பரிசுத்த ஆவியாக திருமறை குருபெருமானாக எப்பவும் நமக்கு விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அந்த திருமறையிலிருந்து எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் வேத வாக்கியங்களை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட வாசகம் திருவாக்கியம் நம்முடைய திருமெஞ்ஞான குரலிருந்து ஒரு திருவாக்கியத்தை எடுத்துக்கொண்டேன். இந்த திருவாக்கியத்தில் அந்த யமனை வென்ற அந்த ஆயுதம் எப்படி திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை அற்புதமாக நமக்கு அது அற்புதம் விரிந்த முப்பெரும் சூழாக அதை நமக்கு எடுத்து வெளியாக்கி அதை அருளர்ஷிப்பாக எடுத்து வைத்திருக்காங்க. அதை என்ன என்பதை முதல்ல படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே.
திருமெய்ஞான குரல் திருவாக்கியம் எண் 16, பக்கம் 136. அந்த நித்திய பொருள் எம் கைக்கு எப்படி வந்தது? அதற்காக இந்த உலக வாழ்வையே நாம் அர்ப்பணித்தோம். இவ்வுடலை அதற்காகவே தேய்த்தோம்.
எலும்பெல்லாம் பொடித்து சதையெல்லாம் பீத்து பீத்து கொடுத்தோம். அனித்தியன் எம்மை ஏழை என்று ஏளனம் செய்தான். அதை நாம் ஒரு சிறிதும் பொருட்படுத்தவில்லை. அதனால் எமக்கு அணு அளவு கூட நஷ்டமில்லை. எல்லா வகையிலும் எவரும் பெற முடியாத நித்திய லாபகர பெருவாழ்வு எம் கையில் கிட்டியது. அதோடு எல்லோரும் யமன் கை அடக்கம், அந்த யமன் எம் கை அடக்கம் என்ற யாரும் பெற முடியாத வல்லபமும் நம் கையில் ஆற்றுது. இன்னும் உலகத்திலுள்ள விலை மதிப்பு கடங்கா மனு தலைகளை எல்லாம் விலை கொடுத்து வாங்கும் அளப்பதற்கரிய பெரு நிதியமும் எம் கையில் இருக்கிறது. இவ்வாறெல்லாம் இருப்பினும் நாம் ஒரு ஆண்டிதானே. என்ன ஆண்டி? சர்வ உலகத்திற்கும் ஆண்டி, சர்வ உலகத்தையும் ஆளுகின்ற ஆண்டி. நாம் ஒருவர் இல்லை என்றால் அந்த கடுவாயாகிய யமன் முன் நீ என்ன செய்வாய்? அவனை அடக்கி ஆளுகின்ற சொத்து உன் கையில் என்ன இருக்கிறது என்று நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளி உள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமது தெய்வமர்கள் பட்ட பாடு, அந்த எலும்பெல்லாம் இலக என்ன பேசி வர்றாங்க?
எலும்பெல்லாம் பொடித்து
எலும்பெல்லாம் பொடித்து
சதையெல்லாம் பீத்து பீத்து கொடுத்தோம்.
சதையெல்லாம் பீத்து பீத்து கொடுத்தோம். இப்போ என்ன ஒரு கடுந்தவம் அவங்க இந்த தூளதேகத்தில் அவங்க என்ன ஒரு கஷ்டப்பட்டு இந்த விஞ்ஞானத்தை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். யாருக்காக? நமக்காக அல்லவா, இந்த உலக மக்களுக்காக.
நமக்காக.
அதனால் ஏதாவது ஒரு நஷ்டம் வந்துச்சா அவங்களுக்கு? ஆனால் உலக மக்கள் ஏளனம் செஞ்சாங்க.
ஆமா.
இப்போ அதெல்லாம் அந்த பாடெல்லாம் வரிசையாக சொல்லி வந்து யமன்னா என்னன்னு இந்த திருவாக்கியத்தில் இந்த பத்தியில் இரண்டு இடங்களில் பேசி வந்து அந்த யமனை அந்த யம பயத்திலிருந்து எப்படி நம்மளை மீட்பிக்கின்ற அந்த ஆயுதமாக அவங்க விளங்கி கொண்டிருக்காங்க, அதற்கான உளவையும் இந்த திருவாக்கியத்தில் அந்த எழில் சிந்தும் விடையினையும் தரிசனையை கொடுக்குறாங்க. அந்த தரிசனையை இங்கே சேர்த்து வழங்குறாங்க. அப்போ அந்த யமன் யார் கை அடக்கம்? இந்த உலக மக்கள் அனைவரும் யமன் கை அடக்கம்.
யமன் கை அடக்கம்.
அப்போ அதை நமக்கு அங்கே பேசி வர்றாங்க அல்லவா, அந்த வரியை படிங்க.
எல்லோரும் யமன் கை அடக்கம்.
அப்போ இந்த உலகத்தில் உள்ள எல்லோரும் யமன் கை அடக்கம்.
யமன் கை.
அந்த யமன் எம் கை அடக்கம்.
அந்த யமன் எம் கை அடக்கம் என்று முதல்ல பேசி வர்றாங்க. அப்போது எல்லாமே யார் கை அடக்கம்? முதல்ல யமன் கை அடக்கம்.
யமன் கை அடக்கம்.
அப்புறம் அந்த யமன் வந்து நமது தெய்வம் அவர்களின் அந்த திருக்கரத்தில் அடக்கம் என்று முதல்ல பேசி வந்து, அடுத்தது அந்த யமன் எப்படி இருக்கான்னா கடுவாயாக அவன் இருக்கிறான் என்று தொடர்ந்து பேசி வர்றாங்க.
தெய்வம் அடக்கம். ம். தொடர்ந்து பேசி வர்றாங்க.
தொடர்ந்து படிங்க.
நாம் ஒருவர் இல்லை என்றால் அந்த கடுவாயாகிய யமன் முன் நீ என்ன செய்வாய்?
ஆ ம் ம்
அவனை அடக்கி ஆளுகிற சொத்து உன் கையில் என்ன இருக்கிறது?
ம் ம் அப்போ கடுவாயாகிய யமன்.
யமன் முன்.
அப்போ கடுவாய், அது கடுவாய்.
ம்,
இப்போ கடுகடுன்னு நம்ம பேசுகிறோம் வாயில், அது ஒரு கடுவாயாக இருக்குது.
ம், ம், ம்,
அப்போ வேங்கை, புலிக்கு பேரும் கடுவாய் என்றும் இருக்கு அல்லவா?
ம், ஆமா.
இப்போ இப்படிலாம் இருக்குது, அது கடுவாய். அப்போ இங்கே வந்து அந்த யமன் எப்படி இருக்கான்னா அது கடுவாயாக இருக்கிறான்.
ம்.
அப்போ அந்த கடுவாயாகிய
யமன் முன் நீ என்ன செய்வாய்?
அந்த யமன் முன் என்ன செய்வாய் என்று சொல்லி அந்த யமனை வந்து இங்கே கடுவாயாக சித்தரித்து நமக்கு எடுத்து காட்டி,
செய்வாய். ம், ம். அவனை அடக்கி ஆளுகிற சொத்து உன் கையில் என்ன இருக்கிறது?
அவனை அடக்கி ஆளுகிற, அப்போ அந்த யமனை அடக்கி அந்த கடுவாயனை, அந்த கடுவாயாகி அந்த யமனை அடக்கி ஆளுகிறது எதுன்னா ஒரு சொத்து ஒன்று இருக்குதுங்க.
ம், ம், ம்,
அந்த சொத்து நமது தெய்வம் அவர்களிடம் இருக்கிறது.
ம்,
நமக்கு என்ன தெரியும் சொத்துன்னா இந்த உலகத்தில் இருக்க அல்லவா, அசையும் சொத்து, அசையா சொத்து, பணங்காசு, நிலபுலம், இதுதானே தெரியும்.
ம், ம். தெரியும்.
இதல்ல, இதில் நம்ம பணக்காரனாக இருப்போம், ஒரு ஆள் ஏழையாக இருப்பாங்க, பலர் பணக்காரையாக இருப்பாங்க, பலர் ஏழையாக இருப்பாங்க.
ம், ம்,
இதில் அந்த ஏற்றத்தாழ்வு வித்தியாசம் வந்துடும்.
ம்,
இங்கே சொத்து தெய்வத்துக்கிட்ட இருக்குது, அதை எல்லோருக்கும் வேண்டிய அளவு போதுமான வரை அணிந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு தெய்வம் அவங்க அந்த ஆசீர்வாதத்தை வழங்கியிருக்காங்க.
ம், ம்.
அது என்ன அப்படின்னு கொடுக்குறாங்க, அந்த யமனை அடக்கி ஆளுகிற சொத்து இவனிடத்தில்
சொத்து என்ன இருக்கிறது?
என்ன இருக்கிறது என்று இந்த திருவாக்கியத்தில் அந்த யமனிடமிருந்து தப்பிக்கின்ற சூட்சுமத்தையும் இங்கே சொத்தாக எடுத்து வழங்கிட்டாங்க.
இருக்கிறது. எடுத்து
அப்போ அந்த சொத்து தெரியணுமே, அப்போ அதுக்கு நம்ம வேதமாமறைகளில் சென்று தேடி பார்க்கும் பொழுது அந்த சொத்தே நமது தெய்வம் அவர்கள் தான்.
ஆமா.
அந்த சொத்தே நமது தெய்வம் அவர்கள் தான்.
நமது தெய்வம்.
அவர்கள் எப்பேற்பட்ட அது வைரமலை, அது எப்பேற்பட்ட ரத்தினமலை, அது எப்பேற்பட்ட மாணிக்கமலை நமது தெய்வம் அவர்கள் அல்லவா?
ம், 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 ஆமா.
அது சொக்க தங்கம் அல்லவா?
ம்,
அப்போது அது நமக்கு 267வது திருவாக்கியத்தில் எடுத்து வழங்குறப்ப பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் திருவருட்குறள் 267, ஆண்டவர்கள் வாய்மைக்குள் ஆகிவிடுவது ஒன்றுதான் உன் வேலை. எதில் ஆகிக்கணும்?
வாய்மை.
வாய்மைக்குள். எந்த வாய்மைக்குள்?
ஆண்டவர்.
ஆண்டவர்கள் வாய்மைக்குள் ஆகிவிடுவது ஒன்றுதான் உன் வேலை. இந்த சொத்து நம்மது.
ம்.
எந்த சொத்து?
ஆண்டவர்கள் வாய்மையில
அந்த வாய்மையாகிய ஆண்டவர்கள் வாய்மையாகிய சொத்து நம்மது, இங்கிருப்பவளாகிய இந்த பொன்னரங்கம்.
வாய்மை.
இப்போ பொன்னரங்க தேவாலயம் நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க.
ம்.
வேதத்தில் அந்த பொன்னரங்க தேவாலயம் அது வாய்மையாக விளங்கி கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ அது அந்த நீதியில் விளங்கும் எம்முடைய பரிசுத்த வாய்மைக்கு இசைந்த இனங்களாகி இருக்கின்றவர்களே கேளுங்கள் என்று நமக்கு தரணியில் இல்லாத ஒரு தனிச்செயற் பதியில் பேசி வர்றாங்க அல்லவா? அந்த வாய்மை எங்கள் அனைவருக்கும் எழுத்தை அறிவித்து ஆக்கிவிட்ட இறைவராகிய குலதெய்வ சாலை ஆண்டவர்கள் சம்மத எம்மான் ரம்மிய வாய்மை வாக்கின் உத்திரவின்படியே கான்முளையாகிய ஆதிக்கு முன் ஆதியாக இருந்து எடுத்து எழுதி வருகின்ற தவ ஆதீன மான்மியம்.
ம்.
மான்மியத்துக்கு இவ்வளோ விரிப்பு இருக்குது.
ம்.
அகில வளம் வரும் பருவம் எடுத்துரைக்கிறது. அது ரம்மிய வாய்மை, ரம்மியமாக அல்லவா இருக்கிறது.
ம். இருக்கிறது.
நம்மகிட்டவா இருக்கு ரம்மியம்?
இல்லை.
நமது தெய்வம் அவர்களிடம் இருக்கிறது. அது வேதத்தில் இருக்கிறது.
ம்.
அப்போது தெய்வ தேடு ஊடகத்தில் சொல்லி வருவாங்க, பிறவியரே, நாம் இந்த இந்திய தேசத்தின் தென் திசையின் பாகமாக தேடி வருகும்போது ஓர் தெய்வீக ஊர்த்துவ வாடை, அது மனதிற்கு ஓர் ரம்மியம் காணப்படுவதினால் நடையெழுப்பு தோன்றவில்லையே, பார்த்தீர்களா பிறவியரே என்று பேசி கொண்டு வர்றாங்க.
ம்.
அந்த வாடை, தெய்வீக வாடை, அது நல்லா விரிப்பு நிறையா வருது.
ம். நிறைய வருது.
நம்ம இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம்.
ம்.
சொத்துல வரணும். இப்போ சொத்துக்கு இருக்கோம்.
சொத்து.
இந்த சொத்தை நம்ம பிடுங்கணும்.
ம். ம்.
பாட்டன் சொத்து, நம்ம அப்பாவோட சொத்து, தெய்வத்தோட சொத்து.
ம். ம். சொத்து.
அப்போ அது சிவன் சொத்து குலநாசம் அப்படின்னு வச்சுருக்காங்க.
ம்.
வாசகம் சரிங்க. நம்ம நினச்சிக்கிட்டு அர்த்தம் என்ன அப்படின்னா, திருப்பி பழையபடி இந்த அழிவுலக சொத்து, கோவில் சொத்தை தான் நம்ம நினச்சிக்கிறோம்.
நினச்சிக்கிறோம்.
அது சிவன் சொத்து நம்முடைய அங்க குலங்களை நாசம் செய்யுது. ஏன்னா என்னுடைய அங்க குலங்கள் தான் சதா தீமையில் அல்லவா இருக்குது.
ம். ம்.
அப்போ அந்த கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு பெரியோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
கெட்டவன் கெட்டு போயிட்டான், நல்லவன் கெட்டு போகலை, கெட்டவன் கெட்டு போயிட்டான்.
ம். ம். கெட்டு போயிட்டான்.
அப்போ அது அங்க குலங்களை நாசமாக்குது. சிவன் சொத்து குல நாசம்.
நாசம்.
அப்போ சிவன் கோயிலேருந்து விபூதியை கொண்டு வரக்கூடாது வீட்டுக்கு, அங்கேயே போட்டு வந்துடணும்.
ம்.
இப்படிலாம் நமக்கு பாடம் ஏறி இருக்கு அல்லவா?
ம்.
கோவில் சொத்தை அனுபவிக்கக்கூடாது, அது குடும்பத்தில் ஏதாவது ஒரு இதை உண்டாக்குன்னு ஒரு பயம் வருது.
ம். ம்.
அது பயம் வச்சுக்கிறதும் அப்போ தான் அது பாதுகாப்பாக இருக்குன்றது வேற.
ம். ம்.
அதை யாரும் திருடி தின்னுறக்கூடாது அல்லவா?
ஆமா.
தெய்வீக காரியத்திற்கு வேணுமே, உலகாயுதமாக வேணுமே, நடத்துவதற்கு வேணுமே.
ம். ஆமா. ம்.
அதை தான் நம்ம பொருத்திக்கிறோமே தவிர அதில் இரண்டு செயல்களை வச்சுருக்காங்க அல்லவா? இப்படி நான் அதை உணர்கிறேன்.
ம். ம்.
அப்போது அந்த சொத்து அதை வந்து நமக்கு நேராக இன்னும் திருவருட்குறள் 262வது திருவாக்கியத்தில் அந்த சொத்து எப்படி இருக்கிறது என்பதை ஓதிய முத்தர் நூலில் மறைத்ததை உடைத்திடுவேன் இங்கே என்று தெய்வமோர்கள் உடைச்சி அந்த முத்தை எடுத்து காமிக்கிறாங்க. அது என்ன என்பதை படித்து தரிசனம் செய்யலாமா?
ம்.
ஏன்னா யமனிடத்திலிருந்து தப்புவிக்கின்ற சொத்து உன்னிடத்தில் என்ன இருக்கிறது?
ம்.
கேள்வியை மறந்துடக்கூடாது.
ம்.
அப்போ யமனிடத்திலிருந்து நம்ம தப்பிக்கணும்னா என்ன வேணும்?
ம். சொத்து வேணும்.
சொத்து வேணும். சிவனோட சொத்து வேணும்.
ம்.
நமது தெய்வம் அவர்களின் சொத்து வேணும் அல்லவா?
ம். ஆமா.
அப்போ அந்த சொத்து என்னவாக, அது எப்படி நமக்கு தெய்வம் அவங்க அதை தந்திருக்காங்க என்பதை ஸ்பஷ்டமாக நமக்கு இங்கே எடுத்து உரைக்கிறாங்க.
ம்.
அதை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம், திருவருட்குறள்.
திருவாக்கியம் எண் 262.
சத்தமாக சொல்லுங்க.
திருவருட்குறள் திருவாக்கியம் எண் 262, பக்கம் 190.
சாதிகளின் கர்த்தாவே.
ஒருவனுக்கு சொத்து இருக்கிறது, இன்னொருவனுக்கு சொத்து இல்லை. சொத்து இல்லாதவனிடத்தில் எம் வாக்கியத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்லும் வல்லப சொத்து இருக்கிறது என்று.
நேராக கொடுத்துட்டாங்களா? அப்போ ஒருவனிடத்தில் சொத்து இருக்கிறது, சொத்து இன்னொருவனிடத்தில் சொத்து இல்லை.
சொத்து இல்லை.
இந்த சொத்து வந்து உலக சொத்து.
ம்.
இந்த உலக சொத்து இல்லாதவனிடத்துல என்ன இருக்குன்னா எம்முடைய வாக்கியத்தை எடுத்து சொல்லும் வல்லப சொத்து இருக்கிறது.
ம். வல்லப சொத்து இருக்கிறது.
அப்போ வல்லபமான கலைகள் திரண்டு வரும் ஒரு பெருங்கிரணம். அப்போ அது வல்லபம். அது எப்பேற்பட்ட வல்லபம் என்றால் நித்தியத்தை தந்தருளும் வல்லவரின் திருவாக்கிலே. திருவருட்குறள் எடுத்துரைக்கிறது.
ம்.
13வது திருவாக்கியம். நித்தியத்தை தந்தருளும் உத்தியோவன கானகம்.
ம்.
இங்கே நித்தியத்தை தந்தருளும் வல்லவரின் திருவாக்கிலே ஒரு திவலையே என்றாலும் அதிலிருந்து வீசக்கூடிய அறிவாகார அதிசய வீச்சு இவன் பேச்சில் இருக்குமா என்று பேசி வர்றாங்க.
ம். இருக்கும். ம். ம்.
அப்போ நித்தியத்தை எதுங்க தருது? அந்த வல்லவரின் திருவாக்கு.
வல்லவன் திருவாக்கு.
நேராக தானே சொல்கிறாங்க.
ம்.
அப்போ உத்தியோகன கானகம் அதை நமக்கு திருவாக்காக எடுத்து வச்சிருக்காங்களே அந்த உத்தியோகனம் அல்லவா?
ம். ம். ஆமா.
ஆக இப்படி நான் அந்த ஒளிவா மலையை, மதிவளரும் பூவனத்தை, தண்டகாரண்யத்தை, அது உத்தியோவனத்தை இப்படி நான் உணர்கிறேன்.
ம். ம்.
ஆக இப்படி நமக்கு அந்த சொத்தை நமக்கு எடுத்து வைத்திருக்கிறார்கள். அது வல்லப சொத்து அல்லவா?
ஆமா.
அது வல்லபமாக இருக்கிறது.
ம்.
நித்தியத்தை தந்தருளும் வல்லவரின் திருவாக்கு.
ம்.
இப்போ அந்த வல்லபம்லாம் நிறைய நம்ம படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா?
ம். ஆமா. ம்.
அப்போ அந்த வல்லபம் பற்றி கூட இந்த திருவாக்கியத்தில் நடுவில் மின்னி காமிக்கிறாங்க அல்லவா, இன்னைக்கு படித்த திருவாக்கியத்தில்.
ம். ஆமா. ம்.
ஆக இப்படி அந்த யமனிடத்திலிருந்து தப்பிக்கின்ற சொத்து உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று பேசி வர்றாங்க அல்லவா?
ம். பேசுங்க.
அந்த சொத்து அது எம்முடைய திருவாக்கியத்தை எடுத்து சொல்லும் வல்லப சொத்து இருக்கிறது.
ம். ம்.
அந்த வல்லபம் நமக்கு இப்போ வேதமாமரைகளை எடுத்து வழங்கியிருக்காங்களே, அப்போ இதை எடுத்து சொன்னணுமே, இதை எடுத்து பேசணுமே.
ம்.
இப்போ இதை எடுத்து எடுத்து குறைய சொத்து குறையுமா?
குறைய.
இதை சொல்லும்போது தான் அது வளருது, பெருகுது.
ம். ம்.
அமுத சுரபின்னு அந்த பாத்திரம், அட்சய பாத்திரம், அது செவி உணவு.
ம்.
நமக்கு பள்ளிக்கூடத்தில் படித்தப்ப அது வாயுணவுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம், நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
ம். ம்.
அது செவி உணவாக இருக்குது. அல்ல அல்ல குறையவே இல்லை, அது வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அமுத சுரபி அது செவி உணவுக்கு அல்லவா பொருத்தம் அல்லவா?
ம். ம். ஆமா. ம்.
இப்படி அதனுள் அடக்கப்பெற்றிருக்கும் அந்த ஜீவ சிரஞ்சீவி வரம் பலன் ஏறு குவியலாகிய தேவத்திலக மணிமுத்தார ரத்தின ஆபரணங்களை போதுமானவரை அணிந்து கொள்ளுங்கள் என்று ஆசீர்வாத ஒளிவாயுரை தந்து அணியச் செய்து வைத்த எங்கள் என்று நமக்கு தெய்வ தேடு ஊடகத்தில் கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ இந்த சொத்தை எடுத்து அணிஞ்சிக்கலாமே.
அணிஞ்சிக்கலாம்.
இது கண்ணுக்கு தெரியுமா? இது காதுக்கு தான் கேட்கும்.
தெரியும். ம்.
இதில் காது தான் கேட்டு தான் உணர முடியும், கேட்டு தான் பார்க்க முடியும்.
கேட்டு பார்க்கணும்.
ஆகவே இப்போ நம்ம அந்த திருவாக்கியத்துக்கு வருவோம். அப்போ அந்த யமனிடத்திலிருந்து
அவனை அடக்கி ஆளுகின்ற சொத்து
அந்த யமனை அடக்கி ஆளுகின்ற,
சொத்து உன் கையில் என்ன இருக்கிறது?
அப்போ அது என்ன இருக்கிறது என்றால் அது வாக்கியமாக இருக்கிறது. அந்த சொத்து திருவாக்கியமாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை நமக்கு அற்புதமாக 262வது திருவாக்கியத்தின் மூலமாக நமக்கு தெய்வம் அவர்கள் நிரூபித்து, இப்படி நான் ஒவ்வொரு இடங்களிலும் நான் திருமறை குருபெருமானாக விளங்கி கொண்டிருக்கின்றேன்.
திருவாக்கியமாக.
வேதம் ஆசான் திருமேனியாக நான் எப்பவும் இருக்கின்றேன் என்பதை நமது தெய்வம் அவர்கள் எடுத்து உரைக்கின்றார்கள் என்பதை இப்படி நான் உணர்ந்து கொண்டேன் என்று கூறி எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.